Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நிறைய புது வரவுகள், அழகிகள் நிறைய இருக்காங்க அப்படிங்கிறன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ நனைஞ்ச உடனே ஒரு சில பேர் என் கண்ணில் தட்டுப்பட்டா, சரி அதில் ஒரு சில பேர் அவங்கக்கிட்ட காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை தூக்கியாச்சு. இங்கே பார்த்தீங்களா அடீனியம், இங்கே பாருங்கள் பூக்கள் நிறைய கொத்து கொத்தாக மொட்டுக்கள் இருக்காங்க. ஸோ ரெண்டு பூக்கள் பூத்துருக்காங்க பார்த்தீங்களா, அழகாக இருக்கல்ல, டார்க் பிங்க்கு. சரி உங்ககிட்ட காமிச்சா நீங்களும் மகிழ்ச்சி ஆவீங்கல்ல. அடுத்து பாருங்க மெக்சிகன் சன்ஃப்ளவர், குட்டி குட்டி பிளை, எல்லோ கலர், எல்லோ தானா? ஆமாம் எல்லோ, அப்புறம் ஆரஞ்சாக மாறுறா. ஓகே இப்போதைக்கு இதுதான். அடுத்து இன்னும் ஒரு அழகி, அவளை தனியாக அடுத்த ஷார்ட்ஸில் காமிக்கிறேன், ஓகேங்களா? அப்புறம் இவளையும் பார்த்துருங்க, வெண்மை அழகி, அப்பா கொல்லை போகுதே மனஸ் அப்படிங்கிற மாதிரி உள்ளே வச்சுட்டேன். உன்னுடைய அழகை வெளியில் பார்க்க முடியாத அளவுக்கு உள்ளே வச்சுட்டேன். தொட்டாலே கீழே விழுறா. நான் வந்து நிறைய கலர் இருக்கும் அப்படின்னு நினச்சி அப்படி கம்மை அப்படி போட்டு விட்டேன். எல்லாத்தையும் ஒரே தொட்டியில் தான் போட்டு விட்டேன். பார்த்தா அவ்வளோவுமே வெள்ளையாக வந்துட்டா. தூக்கி ஒன்றையும் எல்லாரும் பார்த்து ரசிக்கிற மாதிரி வைக்கணும் செல்லம். ஓகே பாய்.